இந்த வார தொடரில் வந்து ஒரு கணவன் தனது மனைவிக்கு எவ்வகையான காரியங்களை ஆற்ற வேண்டும், குடும்பம் என்று வருகிற போது ஒரு மனைவி என்ற அந்தஸ்தை ஒரு பெண் அடைகிற போது ஒரு கணவன் எவ்வகையான கடமைகளை ஒரு மனைவிக்கு செய்ய வேண்டும் என்கிற விடயங்களை பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். அல்லாஹு ஜல்ல சானஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எப்படி என்று சொன்னால், மனைவிமார்களை பொறுத்த வரைக்கும் லி தஸ்குனு இலைஹா, அவளின் மீது நீங்கள் சாந்தி பெறுகின்ற ஒன்றாக இது இருக்கிறது. மேலும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்களுக்கு இடையில் அல்லாஹு தாலா அன்பையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வாழ்க்கை ரீதியான காதலை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அழகாக சொல்லி காட்டு நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து பார்க்கிற போது பல்வேறுபட்ட கடமைகளை வந்து ஒரு கணவன் வந்து மனைவிக்கு ஆற்ற வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகளிலிருந்து நாங்கள் பார்க்கிறோம். முதலில் வந்து ஒரு பெண்ணினுடைய இயல்பை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்களை விட பெண்களை வந்து அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மென்மையானவர்களாக படைத்திருக்கிறார். அப்போ மென்மையானவர்களாக படைத்திருக்கிறார் என்றால் அவர்களுடைய மனோநிலையிலும் சிந்தனையிலும் அவர்களுடைய செயலாற்றுகை முறைமையிலும் வந்து ஒரு ஆண்களை விட வித்தியாசமான போக்கு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இப்போ சிலர் சொல்லுவார்கள் என்னவென்று சொன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹோட அல்லாஹு தாலா அவர்களுடைய அதாவது ஆதம் அலையுடைய விலா எலும்பிலிருந்து ஹவ்வாவை படைத்ததினால் ஹவ்வா வந்து மென்மையாக இருக்கிறார், அதே போன்று பெண்கள் வந்து மென்மையாக இருப்பார்கள் என்று சொல்வார்கள். அப்படி அல் குர்ஆனும் சுன்னாவிலும் வந்து இந்த அடிப்படையில் அவர்கள் மென்மையாக இருப்பார் என்று எந்த இடத்திலையுமே சொல்லலை. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறேன் என்றால், பெண்கள் வந்து ஆண்களை விட சற்று மென்மையானவர்கள். எப்படி உடலியலில் அவர்கள் மென்மையானவர்கள். நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று அனைத்து வகையிலும் வந்து ஆண்களை விட பெண்கள் வந்து ஒரு வித்தியாசமான சிந்தனையாளர்கள் என்பதை தான் இஸ்லாம் வந்து எங்களுக்கு கோடிட்டு காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அதனால் தான் அல்லாஹு தஆலா எப்படி சொல்கிறான் என்றால், ஆஷிரு ஹுன்ன பில் மௌரூஃப், அவர்களை நல்ல விஷயங்களை கொண்டு நீங்கள் மென்மை போக்கோடு அவர்கள் நடந்து கொள்ளுங்கள். ஃபைன் கரித்துமுஹுன்ன ஃபாசா அன் தக்ரஹு ஷையன், நீங்கள் அவர்கள் மீது வெறுக்கின்ற ஏதாவது காணக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது, அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா வயஜஅலுல்லாஹு ஃபீஹி ஹைரன் கசீரா, உங்களுக்கு வந்து அல்லாஹு தாலா நலவை வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ சில நேரங்களில் வந்து ஒரு பெண்ணின் மீது வெறுக்கத்தக்க நிகழ்வுகள் சம்பவங்கள் நடக்கிற போது அதிலும் நலவு இருப்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சுட்டி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார் என்றால், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் யார் என்றால் குடும்பத்தோடு, அதாவது மனைவி குடும்பத்தோடு நன்றாக நடப்பவர். வான ஹைருக்கும் லிஅஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்தோடு என்னுடைய மனைவிமாரோடு நன்றாக நடக்கிறேன் அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இது எதனை எடுத்துக்காட்டுன்னு சொன்னால், எந்த ஒரு கட்டத்திலும் மனைவியை வந்து நாங்கள் வெறுத்து அவளை வாழ்க்கையில் விட்டு ஒதுக்காமல் அவளை வந்து ஒரு நல்ல ஒரு நோக்கம் கொண்டு பார்த்து அவளை தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு துணையாக மாற்றி எடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு கணவனுக்கு இருக்கிறது என்பதை தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது.
அடுத்ததாக ஒரு பெண்ணை தன்னுடைய மனைவியை வந்து சுவர்க்கத்தின்பால் வழிப்படுத்த வேண்டும் என்ற இஸ்லாம் வந்து ஆரம்பத்திலே சொல்கிறது. ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் என்றால், ஃபத்ஃபர் பிதாத்தித்தீன், மார்க்கத்தை உடைய ஒரு பெண்ணை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். ஒரு பெண் வந்த அழகுக்காக, செல்வத்திற்காக, குடும்பத்திற்காக திருமணம் எல்லாம் முடிக்கப்படுகின்ற போது நீ வந்து அந்த பெண்ணை வந்து மார்க்கமாக இருக்கிற போது மார்க்க கட்டளைகளை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு பெண்ணை நீ திருமணம் முடித்துக்கொள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனை வழங்கியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும் வாஹ்லீக்கும் நாரா, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் இந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப குடும்பத்தையும் எங்களையும் வந்து இந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அந்த கணவனுக்கு இருக்கிறது. இதனால் தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, பெண்களை வந்து நிர்வகிக்கின்றவர்கள் ஆண்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். இன்னொரு இடத்திலே சொல்கிறான், வ தன்ஹவுன, நீங்கள் என்ன செய்வீர்கள், அவர்களை தடுப்பீர்கள், பிமா நஹாக்குமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு எதை தடுத்தானோ அதை நீங்கள் அவர்களுக்கு தடுப்பீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டு சொல்கிறான். தன்ஹவுன பிமா நஹாக்குமுல்லாஹு அன்ஹு தௌமுருஹுன்ன பிமா அமரக்குமுல்லாஹு பி, அல்லாஹ் உங்களுக்கு எதை ஏவினானோ அதை நீங்கள் அவர்களுக்கு ஏவுவீர்கள். ஃபயகூனு தாலிக விகாயத்தன், அது ஒரு தடையாக இருக்கும். எப்படி இருக்கும் என்றால் அது ஒரு தடையாக இருக்கும். பைனஹுன்னோ பைனன்னார், அவர்களுக்கும் நரகத்துக்கும் இடையிலே அது ஒரு தடையாக இருக்கும் என்று சொல்லப்படுவது நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இதற்கு உதாரணமாக என்னவென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது ஒரு நல்ல கணவன் என்ன செய்வார் என்றால், வாய்க்கல இம்ரத்தஹு ஃபஸல்லத், சுட்டி காட்டுகிறார்கள். தன்னுடைய மனைவியையும் தொழுமாறு ஏவுவான், எழுப்புவான், ஃபசல்லத், அவள் தொழுது கொள்வாள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணமாக சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இந்த அடிப்படையில் வந்து ஒரு மனைவியை வந்து நன்மையின்பால் ஏவி தீமையின்பால் தடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு ஒரு கணவனுக்கு இருக்கிறது. அதை வழிப்படுத்தி அந்த மனைவியை வந்து ஒரு இஸ்லாமிய சூழலில் ஆக்குகிற போது தான் தனக்கு கீழால் இருக்கின்ற பிள்ளைகளையும் தன்னை குடும்பத்தையும் இஸ்லாமிய வழியின்பால் இட்டுச் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அடுத்ததாக நேர்மையாக நடக்க வேண்டும். இஸ்லாம் வந்து நேர்மையாக மனைவிமார்களுக்குள் நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், இஸ்லாம் வந்து பலதார மணத்தை வலியுறுத்துகிற ஒரு மார்க்கம். அது வலியுறுத்தாவிட்டாலும் அது சட்டமாக ஆக்கியிருக்கின்ற மார்க்கம். இதனால் தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், ஃபன்கிஹு மா தாபலக்கும் மினன் நிசா, உங்களுக்கு முடியுமான பெண்களை இரண்டு இரண்டாக, மும்மூன்றாக, நான்கு நான்காக திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். அப்படி உங்களுக்கு முடியாவிட்டால் அல்லா தஅதிலு பி வாஹிதத்தின், நீங்கள் ஒன்றோடு அதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். ஏன் சொல்கிறான் என்றால், பல மனைவிமார்களை திருமணம் முடித்திருக்கிற போது நீதமாக அவர்களுக்குள் நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. எந்த ஒரு கட்டத்திலும் ஒரு மனைவிக்கும் கூடுதலாக இன்னொரு மனைவியோடு கூடுதலாக நடந்து கொள்ளக்கூடாது என்பதில் இஸ்லாம் வந்து கடுமையாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகளை நாங்கள் பார்த்தால் மனைவிமார்களோடு அவர்கள் வந்து சிறந்த முறையில் நடந்திருக்கிறார்கள், சிறந்த முறையில் நேர்மையாக நடந்திருக்கிறார்கள், நீதமாக நடந்திருக்கிறார்கள் என்ற விடயங்களைத்தான் நாங்கள் அதிகமாக பார்க்கிறோம். சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் இதனை உதாரணமாக நாங்கள் கண்டுகொள்ளலாம். அடுத்ததாக ஒரு பெண்ணுக்கு நாங்கள் அதிகமாக நோவினை செய்யக்கூடாது. ஒரு பெண் வந்து குற்றம் இழைக்கக்கூடாது. நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அவள் ஒரு குற்றம் இழைத்தால் நல்ல விடயங்களும் அவளிடத்தில் இருக்கும். அப்படி குற்றம் இழைத்தால் என்ன செய்ய வேண்டும் என்றால் இஸ்லாம் எங்களுக்கு சில வழிமுறைகளை காட்டித் தருகிறது. அவளை துன்புறுத்தி அவளுடைய காயங்களை ஏற்படுத்தக்கூடிய சில நேரங்கள் இன்றைக்கு நாங்கள் பத்திரிகைகளில் நான் பார்க்கிறோம், உயிர்களை கூட இன்றைக்கு விடக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்போ இதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் தண்டனை கொடுப்பதாக இருந்தாலும் வலா தத்ரிபுல் வஜ்ஹன்னு சொன்னார்கள், முகத்துக்கு நீங்கள் அறைய வேண்டாம் என்று சொன்னார்கள். ஏன் சொன்னார்கள் என்றால், அவர்களை முகத்தில் நாங்கள் அறைகின்ற போது காயங்கள் ஏற்படும், அவர்கள் வந்து அதனால் வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்ட அந்த வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படும் என்பதற்கு தான் இஸ்லாம் சொல்கிறது. இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், மேக்சிமம் கூடிய மட்டும் என்ன செய்யுங்கள் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வஹ்ஜுரு ஹுன்ன ஃபில் மலாஜி, அவர்களை நீங்கள் படுக்கையிலிருந்து ஒதுக்கி விடுங்கள் என்று சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? அவர்களை நீங்கள் படுக்கையிலிருந்து ஒதுக்கி விடுங்கள் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்கிறான்? நான் மதுரிபு ஹுன்ன, நீங்கள் அவர்களுக்கு அடிக்க வேண்டி வந்தால் அடியுங்கள், ஆனால் அடிப்பதாக இருந்தால் காயம் ஏற்படுகின்ற அமைப்பில் வந்து அந்த தண்டனை இருக்கக்கூடாது என்று இஸ்லாம் வந்து மிக தெளிவாக சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே பிரச்சனைகளை நாங்கள் அடிக்கடி வளர்த்து கொள்ளாமல் ஒரு பிரச்சனை எழுகிற போது அதனை உடனடியாக தீர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், ஃபைன் அத்தானக்கும், உங்களுக்கு அவர்கள் கட்டுப்பட்டால் ஃபலா தபுகு அலைஹின்ன சபீலா, பல வழிகளை தேடாதீர்கள், மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளை தேடாதீர்கள், அவர்கள் மீது குற்றங்களை சுமத்தாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். காரணங்களை தேடாதீர்கள். இன்றைக்கு அதுதான் நடக்கிறது. ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்கும், அதனோடு பல பிரச்சனைகளை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். மனைவியோடு ஆரம்பித்த பிரச்சனை, மனைவியினுடைய தாய், மனைவியினுடைய தந்தை, மனைவியினுடைய சகோதரர்கள், மனைவியினுடைய தொழில், இப்படி என்று அந்த பிரச்சனை வளர்ந்து கொண்டு போய் கடைசியாக நீதிமன்றங்களில் சென்று குழந்தைகளும் அதில் இருக்கின்ற சீரழிந்து அந்த வாழ்க்கையை சீரழிகின்ற நிலைப்பாட்டை பார்க்கிறோம். எனவே பிரச்சனைகள் வருகிற ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு இடையில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் ஒரு மாத கால அளவு ஒரு மனைவிமார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் கிட்டத்தட்ட தலாக் சொல்லுகின்ற அளவுக்கு அவர்கள் வந்தார்கள். அல்லாஹு தஆலா ஒரு தேர்வு சுதந்திரத்தை கொடுக்கிறான். எப்படி சொல்கிறான்? நீங்கள் விரும்பினால் நபியை வந்து நீங்கள் விரும்பினால் அவர்களை தலாக் சொல்லிவிடுங்கள், விரும்பினால் எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு சொல்லி காட்டுகிறார்கள், நான் வந்து அவர்களை சேர்ந்து வாழ்வதை பிறகு தேர்ந்தெடுத்துக் கொண்டேன் என்று சொல்கிறார்கள். அப்ப பிரச்சனை வந்து இன்றைக்கு நேற்று உருவான ஒரு விடயம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த மனைவிமார்களோடு கடும் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். வரலாறுகளை புரட்டி பாருங்கள். ஆனால் ஒரு சுமூகமான அமைப்பில் அந்த வாழ்க்கையை அவர்கள் நெறிப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த பிரச்சனைகளை உடனுக்குடன் தீர்த்திருக்கிறார்கள். தலாக் சொல்லுகின்ற அளவுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் எண்ணி பிறகு அவர்கள் அவர்களை தேர்ந்தெடுத்து அந்த வாழ்க்கையை தொடர்ந்திருக்கிறார்கள் என்ற சம்பவங்களை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் தான் ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் ஏற்படக்கூடிய தவறுகளை உடனடியாக நாங்கள் நீக்கிவிட வேண்டும். மாற்றமாக அதிலிருந்து பல குறைகளை தேடி அந்த பிரச்சனைகளை விஸ்வரூபமாக ஆக்கினால் வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு நிம்மதியும் இருக்காது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மனைவிமார்களோடு உட்கார்ந்திருக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற பெரிய ஒரு சவால், மனிதனுக்கு இருக்கின்ற சமூக வலை சாதனங்கள், நவீன கருவிகள் எல்லாம் இன்றைக்கு மனைவிமார்களோடு அதிகமான தொடர்பில்லாத ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். மனைவிமார்களோடு இருந்து பேசுவதற்கே இன்று நேரம் இல்லாத ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி வரக்கூடிய ஒரு செய்தி, கான எஜ்லிசு, நபி அவர்கள் முஸ்தமிஅன், நபி அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இலா உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்ற கதையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். பார்க்கிறோமா இல்லையா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு ஓட்டப்பந்தயத்திலே விளையாடி இருக்கிறார்கள், பார்க்கிறோமா இல்லையா? சில சம்பவங்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களோடு ஒரு சுமூகமான முறையில் அன்பாக பேசி கதைத்து சிரித்திருக்கிறார்கள், பார்க்கிறோமா இல்லையா? அப்ப இன்றைக்கு வந்து இப்படி மனைவிமார்களோடு நெருக்கமாக இல்லாத ஒரு சூழல் தான் இன்றைக்கு அதிகமான இடைவெளிகளும் இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறது. எனவே ஒரு மனைவியினுடைய ஹக்கை பொறுத்த வரைக்கும் அந்த மனைவியோடு நாங்கள் பேச வேண்டும், அந்த மனைவியோடு அடிக்கடி நாங்கள் பழக வேண்டும், அடிக்கடி தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும். எங்களுக்கு இருக்கின்ற வெளிச்சூழல்களை விட ஒரு மனைவியோடும் தன்னுடைய பிள்ளைகளோடும் குடும்பத்தோடும் இருக்கின்ற சூழல் தான் எங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தும் என்கிற ஒரு சிந்தனையை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு கட்டம் என்பதை இந்த இடத்தில் வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். அடுத்ததாக ஒரு பெண்ணுக்கு ஒரு ஹக் இருக்கிறது. ஒரு பெண் வந்து வெளியேற வேண்ட வேண்டும் என்று நினைத்தால் தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவியினுடைய தாய் தகப்பனாருடைய வீட்டுக்கு செல்ல வேண்டும், உறவினர்களுடைய வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்கு அந்த அனுமதியை கொடுக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய ஒரு பிரச்சனை வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு வருகிறது, விபச்சாரம் குற்றச்சாட்டு. அப்ப அந்த நேரத்தில் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்டு அனுப்புகிறார்கள், தன்னுடைய தந்தையினுடைய வீட்டுக்கு போவதற்கு, தன்னுடைய தாயை சந்திப்பதற்கு கேட்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அனுமதியை கொடுக்கிறார்கள். அப்ப என்னவென்றால் ஒரு மனைவி வந்து அவளுக்குரிய ஒரு ஹக்கு, அவளுக்குரிய ஒரு உரிமை அடிப்படையில் யாரையாவது தன்னுடைய உறவினர்களை சந்திப்பதற்கான அவகாசம் கேட்கப்பட்டால் அதற்குரிய ஏற்பாட்டை கட்டாயம் கணவன் செய்து கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் இதன் மூலம் புரிந்து கொள்கிறோம். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? வ இன்ன லி அஹ்லிக அலைக ஹக்கன், உனக்கு உன்னுடைய குடும்பத்தின் மீது உன்னுடைய மனைவியின் மீது உரிமை இருக்கிறது, அந்த உரிமத்தை கட்டாயம் நாங்கள் கொடுக்க வேண்டும். வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். என்ன, அவர்களுக்கு எப்படி அந்த தோழமையோடு கணவனோடு இருக்கிறார்களோ அதே போன்று அந்த மனைவிமாருக்கும் அந்த உரிமையை கொடுக்க வேண்டும், அந்த ஹக்கை கொடுக்க வேண்டும். எந்த ஒரு காரணம் கொண்டும் அதை மனைவி வந்து அந்த கணவன் வந்து அந்த மனைவியை வந்து ஒரு கொடுமைப்படுத்தி அல்லது தன்னுடைய முழுமையான கட்டுப்பாட்டிற்கு வைத்துக்கொண்டு அவருடைய உரிமையை பறிக்க முடியாது. இன்றைக்கு அதுதான் நடக்கிறது. கணவனை மனைவியை துன்புறுத்துகிறார்கள், மனைவியை வந்து நான்கு சுவருக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், வெளியே செல்லக்கூடாது என்று தடை விதிக்கிறார்கள், அவர்களுக்குரிய உரிமைகளை கொடுக்க மறுக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு நடக்கிறது. இன்றைக்கு அதிகமான பிரச்சனைக்கு தான் காரணமாக இருக்கிறது. எனவே இன்று இஸ்லாம் பற்றிய தவறான ஒரு சிந்தனை, முஸ்லீம்கள் இஸ் அதாவது பெண்களை வந்து இஸ்லாம் அடக்கி ஆள்கிறது, அவருடைய உரிமைகளை கொடுப்பதில்லை என்கிற குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் எங்களுடைய சமூகத்திலே இருக்கின்றவர்களும் இதற்கு காரணமாக இருக்கிறார் என்பதைத்தான் நாங்கள் இதன் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது மிக முக்கியமான ஒன்று, போதிய செலவு செய்ய வேண்டும். அந்த செலவு எப்படி இருக்க வேண்டும் என்றால் தன்னுடைய மனைவிக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் போதுமான செலவை செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை சொல்லி காட்டுகின்றான், லியுன்ஃபிக் து சிஅத்தின் மின் சிஅத்திஹி. அல்லாஹ் சொல்லி காட்டான், தெளிவாகவே சொல்கிறான், என்ன எந்த அளவுக்கு அவனுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அந்த செலவை செய்ய வேண்டும். வமன் குதிர அலைஹி ரிஸ்குஹு, அவனுக்கு எந்த அளவுக்கு அந்த விஸ்தீரணம் வந்து முடியுமாக இருக்கிறதோ ஃபல் யுன்ஃபிக் மிம்மா ஆத்தாஹுல்லாஹ், அல்லாஹ் கொடுத்ததை அந்த குடும்பத்திற்கு செலவு செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அப்ப இந்த அடிப்படையில் வந்து ஒரு கணவன் வந்து தன்னுடைய மனைவிக்கு எந்த விதமான குறையும் இருக்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் வந்து அந்த மனைவி தன்னுடைய கணவனுடைய வருவாய்க்கு ஏற்ப இயங்குவதற்கு பழகப்பட்டுக் கொள்ள வேண்டும். ஊதாரித்தனமான செலவுகள் இல்லாமல் கணவனுடைய சம்பாத்தியத்திற்கு ஏற்ற முறையில் அந்த மனைவியை செலவை நாங்கள் பழக்கிக் கொள்ள வேண்டும். அந்த மனைவியும் அதை புரிந்து நடக்க வேண்டிய ஒரு சூழல் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து செலவு என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருத்தில் கொள்ளப்படுகிறது. அதனால் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சம்பவங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு மனைவி வந்து தனக்கு தேவையான செலவினங்களை கணவனுடைய அனுமதி இல்லாமல் கூட செலவு செய்வதற்கு இஸ்லாம் வந்து அனுமதி அளிப்பதற்கான காரணம் என்னவென்றால், போதிய செலவுகளை கணவனுடைய அனுமதி இல்லாமல் பெறுவதற்கு இஸ்லாம் வந்து வாய்ப்பளிக்கிறது என்பதைத்தான் நாங்கள் இதன் மூலம் புரிந்து கொள்கிறோம். எனவே இது வந்து மிக முக்கியமான ஒன்றாக இஸ்லாத்திலே பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக மிக முக்கியமான ஒன்றை சொல்லி முடிக்கலாம் நினைக்கிறேன், சந்தேகம். இன்றைக்கு கணவன் மனைவிக்கு இடையில் அதிகமான பிரச்சனைகளுக்கு காரணம் என்னவென்றால் இரண்டு பேருக்கும் இடையில் ஏற்படுகிற சந்தேகம். வீணான சந்தேகங்களை ஏற்பட்டு இரண்டு பேரும் தன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கிக் கொள்வதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, இஜ்தனிபு கதீர மினல் லன், அதிகமாக நீங்கள் தவறான எண்ணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இன்ன பஅதல் லன் இஸ்முன், அதில் இருக்கக்கூடிய சில தவறான எண்ணங்கள் வந்து பாவமாகும் என்று சொல்லி காட்டுகிறார். அப்ப இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து சந்தேகம் தரக்கூடிய ஏதாவது ஒன்று இருக்குமாக இருந்தால் அதை நாங்கள் நீதமான முறையில் விசாரித்து ஒரு முடிவுக்கு வர வேண்டுமே தவிர வாழ்நாள் பூராகும் அந்த சந்தேகத்தை ஒரு கொள்கையாக வாழ்க்கையில் எடுத்தால் அந்த வாழ்க்கை சீரடைந்து விடும் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமன் வகா ஃபி ஷுப்ஹாத்தி வகா ஃபில் ஹராம், யார் வந்து இந்த சந்தேகங்களில் விழுந்து கொள்கிறார் அவர் ஹராத்திலே விழுந்து விட்டார் என்று சொன்னார்கள். எனவே நாங்கள் ஒருபோதும் வந்து கணவனும் மனைவியாக இருக்கிற போது, குறிப்பாக வந்து கணவன் வந்து மனைவியில் வந்து சந்தேகம் படக்கூடாது. அப்படி சந்தேகமான ஏதாவது இருக்குமாக இருந்தால் அதனை உடனடியாக மனைவியோடு மனம் விட்டு பேசி அதை தீர்க்கக்கூடிய ஒரு முறைமையை நாங்கள் உருவாக்க வேண்டும். அந்த சந்தேகம் எல்லா விடயங்களிலும் வரலாம், பொருளாதார விடயங்களில் வரலாம், சமூக விடயங்களில் வரலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகள் வருகிற போது அதை சுமூகமான முறையிலே தீர்த்துக் கொள்வதற்கு நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இதன் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. வீணான சந்தேகங்கள் வாழ்க்கையை அழித்துவிடும். இன்றைக்கு பல்வேறுபட்ட வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீணான சந்தேகங்கள் ஒரு காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் ஷைத்தான் தான் இந்த சந்தேகங்களை கணவன் மனைவிக்கிடையிலே ஏற்படுத்தி கொண்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷைத்தான் வந்து தன்னுடைய கடலிலே சிம்மாசனத்தை போடுகிற போது ஷைத்தானுடைய அந்த தலைவன் கேட்பான், இப்லீஸ், என்ன நீ இன்றைக்கு என்ன செய்தாய்? ஒவ்வொருவரும் சொல்வார், நான் இதை செய்தேன் அதை செய்தேன்னு சொல்லி ஒவ்வொருவரையும் நிராகரிப்பார். நீ செய்தது சரியில்லை சரியில்லை என்று சொன்னவுடன் ஒருவன் வந்து சொல்வான், நான் ஒரு கணவனையும் மனைவியையும் பிரித்து விட்டேன் என்று சொன்னவுடன் அந்த ஷைத்தானுடைய தலைவன் என்ன செய்வான் என்றால் அல்பசௌ தாஜாலை, அவனுக்கு கிரீடத்தை தலையிலே அணிவிப்பான் என்று சொன்னார்கள். அப்ப அவன் செய்ததை தான் நன்றாக அந்த தலைமை ஷைத்தான் கருதுகிறான் என்றால் ஷைத்தானுடைய வேலை கணவனை மனைவியையும் பிரிப்பதாகத்தான் இருக்கிறது என்பதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே வந்து மிக தூணமாகவும் மிக திறனாகவும் கையாள வேண்டிய ஒன்றாக இந்த வாழ்க்கை இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இஸ்லாம் வந்து எங்களுக்கு பல்வேறுபட்ட அறிவுறுத்தல்களை சொல்லி தந்திருக்கிறது என்பதை நான் இதன் மூலம் உங்களுக்கு வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். அல்லாஹ்.